ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துலேருந்து எக்ஷன் பண்ணி போகக்கூடிய காலம்தான். பின்னோக்கி நகர்ந்து இருந்து வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் மாறி முன்னோங்கி செல்லுகின்றோம் என்ற எண்ணமெல்லாம் பரவாயில்லைங்க, முன்ன இருந்ததை விட கொஞ்சம் பரவாயில்லைன்ற மாதிரி தான் இப்போ இருக்குது. மன அழுத்தத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தோம். ஒவ்வொரு மாதம் நாளை பொழுதும் நல்ல பொழுதாக விடியும் என்று தான் நம்ம நினச்சிருப்போம். இந்த விஷயங்கள் எல்லாம் மாறி மாறி one by one one by one இப்போ தெளிவான பாதைக்கு நாம் இதை செய்தால் நாம் முன்னேறலாம், இதை செய்தால் முன்னுக்கு வரக்கூடிய பாக்கியம் பெறலாம் என்ற எண்ணம் எல்லாம் உருவாகி கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், புதன் பகவான் மூன்றாம் இடத்துக்கு இடம்பெறும் பொழுதெல்லாம் வெளி ஆட்கள் மூலியமாக, வெளியூர் பயணங்கள் மூலியமாக ஆதாயங்கள் பெறுகின்ற அமைப்பை பெறப்போகிறோம். அதுவும் இல்லாமல் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி இரண்டாம் இடத்தில் நடக்கும் பொழுதெல்லாம் உயர்ந்த முன்னோக்கத்தை, இதுவரைக்கும் உயர்ந்த முன்னோக்கமே நாம் எடுக்கலை, இப்பொழுது முன்னோக்கத்தை எடுக்கக்கூடிய காலம். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு இந்த ஆடி மாதம் 1 தொடங்கி 31ஆம் தேதி வரைக்கும் என்னென்ன அந்த தமிழ் மாதம் நம்மளுக்கு எவ்வாறு இருக்க போகுது. அது ஆடி மாதம் என்று சொன்னாலே அது சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சியை மட்டுமே குறிக்கும். இது வரைக்கும் மிதுனத்தில் இருந்தார் சூரிய பகவான். அவர் இடம்பெயர்ந்து மூன்றாம் இடம், அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு இடம்பெறார். இந்த காலபுருஷ தத்துவத்தில் சூரியன் எங்கெங்கு இருக்கிறாரோ அது ஆணித்தனமான உயர்வினை தரும், ஆணித்தனமான உயர்வினை தருகின்ற அமைப்பாகும். அந்த இடத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரகாசத்தோடவே இருப்பாங்க. இப்போ கடகராசியில் வந்திருக்காங்கன்னா அந்த எந்த இடத்துல இருக்குதோ அதனுடைய அமைப்புகள் முயற்சி என்று சொல்லக்கூடிய இடத்துல ரிஷபராசிக்கு மூன்றாம் இடத்துல ஒரு மனிதன் 3 என்று சொன்னால் அது முயற்சி, வெற்றி, தடை எல்லாமே மூன்றாம் இடம் அல்லவா? அந்த இடத்துல சூரிய பகவான் இருந்தால் அதனுடைய தடைகளும் விலகில் எல்லாமே விலகிச் செல்லுமா? ஏன்னா அவர் முக்கால் சுபர் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றார். அதாவது ஒரு மனிதனின் வாழ்வில் சூரியனுடைய நிலைப்பாடை வைத்துதான் விதி, மதி, கதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அவரை நான்காம் அதிபதி அல்லவா? அந்த விரயஸ்தானாபதி நாலாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகக்கூடிய காலம். முக்கியமாக தாயாரின் உடல்நலத்திலே நாம் அக்கறை எடுத்துக்கக்கூடிய மாதமாக, தாயார் உடல்நலத்தின் அக்கறை எடுத்துக்கக்கூடிய மாதமாகும். இந்த வண்டி வாகனத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய மாதமாகும். சொந்த பந்தம் என்று சொல்லக்கூடிய உறவுகளில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்க போகுது. முக்கியமாக தாயார் உடல்நலத்தில் கொஞ்சம் சஞ்சலவுகள் வருகின்ற அமைப்பாகும். தாயாருக்கும் நம்மளுக்கும் அல்லது தாயாரின் உடல்நலத்திற்கும் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வருகின்ற அமைப்பாக இந்த ரிஷபராசிக்கு ஆடி மாதம் தென்படுகின்றது. இது வரைக்கும் ரெண்டாம் இடத்தில் இருந்தார். குருவோட சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் காணப்பட்டது. அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில புது பொலிவோட நாம் வாழணும்னு நினைச்சிருந்தா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துலேருந்து எக்ஷன் பண்ணி போகக்கூடிய காலம்தான்.
பின்னோக்கி நகர்ந்து இருந்து வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் மாறி முன்னோங்கி செல்லுகின்றோம் என்ற எண்ணமெல்லாம் பரவாயில்லைங்க, முன்ன இருந்ததை விட கொஞ்சம் பரவாயில்லைன்ற மாதிரி தான் இப்போ இருக்குது. மன அழுத்தத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தோம். ஒவ்வொரு மாதம் நாளை பொழுதும் நல்ல பொழுதாக விடியும் என்று தான் நம்ம நினச்சிருப்போம். இந்த விஷயங்கள் எல்லாம் மாறி மாறி one by one one by one இப்போ தெளிவான பாதைக்கு நாம் இதை செய்தால் நாம் முன்னேறலாம், இதை செய்தால் முன்னுக்கு வரக்கூடிய பாக்கியம் பெறலாம் என்ற எண்ணம் எல்லாம் உருவாகி கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், புதன் பகவான் மூன்றாம் இடத்துக்கு இடம்பெறும் பொழுதெல்லாம் வெளி ஆட்கள் மூலியமாக, வெளியூர் பயணங்கள் மூலியமாக ஆதாயங்கள் பெறுகின்ற அமைப்பை பெறப்போகிறோம். அதுவும் இல்லாமல் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி இரண்டாம் இடத்தில் நடக்கும் பொழுதெல்லாம் உயர்ந்த முன்னோக்கத்தை, இதுவரைக்கும் உயர்ந்த முன்னோக்கமே நாம் எடுக்கலை, இப்பொழுது முன்னோக்கத்தை எடுக்கக்கூடிய காலம், முன்னேற்ற பாதையை வழி வகுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். செல்வங்கள் இருந்து கொண்டே இருக்கும். முக்கியமாக கணவன் மனைவி உறவில் மட்டும் சற்று சஞ்சலங்கள் ஏற்படும், அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுங்க. காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உடனுக்குடன் நிறைவேற்றக்கூடிய காலமாகும். இந்த சுக்கிரனும் குருவும் இணையும் போதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடியறதுக்கான வாய்ப்புகள். சிலருக்கு தொந்தரவான அமைப்பு, இந்த காதலே தேவையில்லாத காதலாக மாறி மனிதனை துன்பத்தை ஆழக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு போயிடும். அதாவது சரியான காதலை சரியாக செய்தால் அது காதல் திருமணத்து எல்லை வரைக்கும் கொண்டு செல்லுமா, அதையே சரியில்லாமல் சென்றால் துன்பத்தில் வரைக்கும் தள்ளும் என்று சொல்லுவோம் அல்லவா. இந்த ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத காதலை ஒதுக்கி வைப்பது இந்த நேரத்தில் கூடுதல் அனுகூலம், அதாவது நன்மையை தரும் என்று சொல்றோம் இல்லை. அந்த அனுகூலத்தை இந்த குருவும் சுக்கிரனும் இணையும் பொழுதெல்லாம் இந்த தொந்தரவான விஷயம் எல்லாம் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடம் அல்லவா, இரண்டு என்பது குடும்பம், வாழ்க்கை, பெண் ஆண் பெண் என்று சொல்ற மாதிரி கணவன் மனைவி உறவு, இன்ப துன்பம் எல்லாமே இரண்டு, பகை என்பது இரண்டு. அதே போல் இரண்டாம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைய பெறும் காலத்தில் நம் மனதிற்கு தேவையில்லாத நிகழ்வுகள், அதாவது நம்மளையும் தாண்டி நிறைய நிகழ்ச்சியெல்லாம் நடக்குதுடான்னு சொல்லிட்டு இந்த மாசத்துல நாம் தெரிஞ்சுக்குவோம். நம்மையும் தாண்டி நிறைய நிகழ்வுகளை நம்மளை நடத்துகின்றது, அதாவது காலம் நம்மளை நடத்துகிறான்னு சொல்றதுக்கான அமைப்பை இந்த ஆடி மாதமே உங்கள் வாழ்வில் தென்படும். அதுவும் இல்லாமல் செவ்வாய் பகவான் நம்மளுக்கு ராசிக்கு 7ஆம் அதிபதி அவர்தான். நம்மளுக்கு 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் இதுவரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து மன சஞ்சலங்களையும் உடல் உபாதைகளையும் தொடுத்து கொண்டே இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து 5ஆம் இடத்துக்கு செல்கின்றார். பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த முன்னேற்றம் எல்லாம் இப்பொழுது காணலாம். ஒரு வேலைக்கு போகலைங்க என் குழந்தை அப்படின்னு சொல்கிறோமில்ல, வேலைக்கே போகாமல் வீட்டிலே இருக்காப்புல, என்னன்னே தெரியல, ஒரு வளர்ச்சியை காணலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் அந்த 5ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நிறைய முன்னேற்றத்தை தரவல்லதாகும்.
ஒரு மனிதனின் வாழ்வில் தடையில்லாத வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, ஒரு வண்டியில் எடுத்து போனாலும் அது பிரச்சனை கொடுக்குது ஐயா, அவங்களுக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு, எனக்கும் என் பிள்ளைக்கும் தொடர்பு இல்லாமல் போயிடுச்சுன்னா திரும்பிய அந்த உறவுகள் நிரப்புகின்ற காலமாக, அவங்களுக்கு எங்களுக்கும் தொடர்புகள் வருகின்ற காலமாக, இந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை தருகின்ற காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் உறவுகள் இருந்தவை எல்லாம் விலகிச் செல்லக்கூடிய அமைப்பு, அதாவது பிரச்சனைகளிலிருந்து விடுபடை பெறுகின்ற அமைப்பாக இந்த காலம் இருக்கும். தாயார் உடல் நலத்தில் சற்று அக்கறை தாழ்ந்த விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்வதும், தாயாரை நம்ம வீட்டுக்கு அழைத்து செல்வதும் பெரிய முன்னேற்றத்தை தரும். ஏன்னா அந்த உறவுகள் தனித்து விடப்பட்டும் பொழுதெல்லாம் நம்மளுடைய தொந்தரவுகள், மன அழுத்தங்கள், ஒரு மனிதனை தனித்து எப்போ விடுறோமோ அப்போவே அந்த தொந்தரவான விஷயம் எல்லாம் எல்லாமும் வந்து சேர்ந்துருமா. ஒரு மனிதனின் நோய் என்பது எதிரானா அந்த தனித்து விடுவது, தனிமைப்படுத்துவது, சிறைப்படுதல் என்ற அதெல்லாம் தனித்து விடுறது அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். மனிதனின் முன்னேற்ற பாதைக்கு வழிவகுக்காமல் செய்திடும். இதெல்லாம் தான் ஒரு மனிதனின் முன்னேற்ற பாதை. ஒரு மனுஷன் 4 பேர்கிட்ட பேசணும், நல்ல விதமாக சிரித்து வாழ கற்றுக்கணும், உண்மையை சொல்லணும், தர்மத்தை நிலைநாட்டணும். இதை மாதிரி விஷயங்களை செல்லும் பொழுது தான் அந்த பெரியோர்கள் நடந்து வந்த பாதையை கண்டு நாமும் முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்த முடியும். இந்த மாதிரி விஷயங்களை நாம் தனித்தா விட்டுட்டா அவங்க கொடுக்கக்கூடிய ஆறுதலான வார்த்தைகள், அவங்க எட்டப்பட்ட அனுபவங்கள் என்று சொல்கிறோமில்ல, அந்த வயது மூப்பில் தாயாரின் அனுபவங்கள், நாம் ஈன்றவர்களுக்கு எவ்வளவு அனுபவிச்சிருப்பாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு சேர வேண்டிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் அழைத்து சென்று நம்மிடத்துல வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்து கொண்டாலே உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகும். முக்கியமாக நோய் நொடிகள் விலகிறதுக்கான அமைப்புகளும், வண்டி வாகனங்கள் சேர்க்கை பெறுவதற்கான காலமாகும், வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுதுகள் நீக்கிறதுக்கான காலமாகவும், புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் ரிஷப ராசிகாரங்களுக்கு இந்த ஆடி மாதம் புது பொலிவுடன் காணுகின்ற அமைப்பாக வரப்போகுது. அங்கேயா எந்த லோன் கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த மாதம் லோன் சார்ந்த விஷயங்கள், ஐயா வருமானம் இல்லைங்க, இருந்தால் கூட நான் எப்படியோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன், கடனை உடனே வாங்கியிருக்கேன், என் பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வருமானா, இந்த அனுகூலமான அமைப்புகள் அனைத்தையும் இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை பெறுவதும் சூரியன் நிலைப்பாடும் உங்கள் தர்மத்தை வழிநடத்தி சென்று ஒரு அதிகாரப்பூர்வமான நிலைமைக்கு உட்கார வைக்கிறதுக்கான அமைப்பாக உங்கள் வாழ்வில் ஒளி ஓட்டம் தருகின்ற மாதமாக, உங்கள் வாழ்க்கையில் புதிய வளர்ச்சி தருகின்ற மாதமாக, அரசியலில் ஈடுபடுகின்ற மாதமாக இந்த வாழ்க்கை தரம் ஆடி மாதம் முன்னேற்ற பாதையை வழிநடத்த சொல்லக்கூடிய மாதமாக அமையப் போகின்றது. சனி பகவானும் ராகு பகவானும் துணை இருக்கும்போது உங்கள் வாழ்வில் எந்த தடையும் கிடையாது. வெற்றி மீது வெற்றி வருகின்ற அமைப்பாகவும், இனிமேல் எடுத்து வைக்கின்ற வேலைகளில் எல்லாத்திலையும் முன்னேற்றம் தருகின்ற மாதமாக இந்த ஆடி மாதம், எவ்வளவு மாதமும் ஆடி மாதம் போல் உங்கள் வாழ்வில் குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வழிபட வழிபட இல்லை அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி, அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.